என்ன என்ன பேசுற?
காமாட்சி எந்திரிமா. ஏம்மா காலையில எந்திரிச்சதுல இருந்து ராத்திரி உன் காலை அமுக்குற வரைக்கும் நீ சொல்ற எல்லா வேலையும் அவ செய்யற. அப்படி இருந்து ஏம்மா இப்படி பண்ற? என் புள்ளைய நீ இப்படி எல்லாம் கொடுமைப்படுத்துறதுனாலதான் ஆண்டவன் உன் வயித்துல இன்னொரு புள்ளைய கொடுக்காம இருக்கான். உன்கிட்ட கிடந்து அவதிப்படணும்னு எங்க தலையெழுத்து.
நீ தாயாயிட்ட திமிர்ல என்ன மலடின்னு சொல்லாம சொல்லிட்டு போறியா? எல்லாரும் உன் பொண்ண மலடின்னு சொல்ல வைக்க.
அம்மா பஞ்சர் போட்டாச்சுமா.
டிக்கில வச்சுட்டு போ.
சரிங்கம்மா.
நமஸ்காரம். என்னது டிக்கிக்குள்ள கேஸு? கார்க்குள்ளே சமைக்க ஆரம்பிச்சாரா?